Aazhiya channel வியூவர்ஸ்க்கு வணக்கம். உடல் எடை மற்றும் தொப்பையை குறைக்க இயற்கையான வழிமுறை இருக்குங்க. அதுவும் சுலபமான வழிமுறை. அது என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நாட்டு மருத்துவம் குறித்த விழிப்புணர்வை கொண்டிருக்கிறவங்களுக்கு அமுக்கரா கிழங்கு குறித்தும் நிச்சயமாக தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. நாட்டு மருந்து கடைகளில் அமுக்குரா சூரண மாத்திரைகள் கிடைக்குது. இருந்தாலும் அதை வீட்டிலே தயார் செஞ்சு பயன்படுத்துறது நல்லது. இந்த அமுக்ரான் பொடியை உடல் இளைக்கவும் தொப்பையை குறைக்கவும் பலவீனமான உடலை தேற்றவும் பயன்படுத்தலாம். இதை எப்படி தயார் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அமுக்ரான் கிழங்க கால் கிலோ அல்லது அரை கிலோ அளவு வாங்கி வந்து வெயில நல்லா காய வைத்து பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அந்த பொடியை ஒரு துணியில போட்டு ஒன்றா சேர்த்து மூட்டை போல கட்டி வச்சுக்கோங்க. பின்பு அடுப்புல ஒரு பெரிய பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு டம்ளர் அளவு சுத்தமான பசும்பால் மற்றும் ஒரு டம்ளர் அளவு தண்ணீர் ரெண்டுத்தையும் சேர்த்து ஊற்றி அதுக்கு மேலே ஒரு தட்டையும் வைத்து கட்டி வச்சிருக்கிற அமுக்ரான் பொடி அந்த துணியையும் உள்ளே வச்சு இட்லியை அவிக்கிறது போல பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்து வச்சிருங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பெரிய தட்டுல கொட்டி பரப்பி காய வைங்க. பிறகு அதை மறுபடியும் மிக்சியில போட்டு பொடியாக்கி நல்லா ஆற வைத்து கண்ணாடி பாட்டில போட்டு சேமிச்சு வச்சுக்கலாம். இதுதான் அமுக்ரான் கிழங்கு பொடி. இதை எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, தினமும் காலையிலையும் மாலையிலையும் கால் டீஸ்பூன் அளவு அமுக்ரான் கிழங்கு பொடி எடுத்து அரை டீஸ்பூன் அளவு தேனில் குழைச்சி சாப்பிடணும். அல்லது வெதுவெதுப்பான தண்ணீர்ல அரை டீஸ்பூன் அளவு இந்த பொடியை கலந்து குடிக்கலாம். இது குடிப்பதற்கு முன்பும் பின்பு ஒரு மணி நேரம் வேற எதையுமே நம்ம சாப்பிடக்கூடாது. இதை இளம் வயதுல இருந்து எல்லாருமே சாப்பிடலாம். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் ஏற்படாது. தொடர்ந்து ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை இது சாப்பிடணும். இதனால சீக்கிரமாவே உடல் எடையை குறைக்கலாம், தொப்பையும் குறைக்கலாம். அமுக்ரான் பொடியோட நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்த மருத்துவத்துல பயன்படுத்தப்படும் முக்கியமான பொருள் தான் அமுக்ரான் பொடி. உடலுக்கு ஊட்டம் அளித்து மனத்துக்கு உற்சாகம் தரும் குணம் இதற்கு இருக்கு. பலவீனமான உடலுக்கு தெம்பு தரக்கூடிய சக்தியும் இதுக்கு இருக்கு. வாத நோய், நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம், மன சோர்வு, தூக்கமின்மை, முதுமையில் உண்டாகும் சோர்வு போன்றவற்றுக்கு அமுக்ரான் பொடி நன்மையை தரக்கூடியதா இருக்கு. மன உளைச்சலை தவிர்க்கும் சிறந்த மருந்தா இது பயன்படுது. அமுக்ரான் கிழங்கு மூளைக்கு புத்துணர்வும் தருது. உடல் எடை அதிகமா இருக்கும் பொழுது அதை குறைக்க கடுமையான உடற்பயிற்சி, கடுமையான உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றுவாங்க. இது உடம்புல இருக்கும் ஊழசதை குறைத்தாலும் ஊட்டச்சத்து பற்றாக்குறையை ஏற்படுத்தும். உடல் எடை ஆரோக்கியமா குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இயற்கையான வழியில முயற்சி செய்யணும். அதுக்கு உதவிக்கூடிய மூலிகையில அமுக்ரான் பொடியும் ஒன்னா இருக்கு. இது உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்களுக்கு ஆரோக்கியமான வழிமுறையா இருக்கும். மேலும் தொப்பையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த அமுக்ரான் பொடியை சேர்த்து சாப்பிடுவதோட உடற்பயிற்சியிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதோட உணவு பழக்க வழக்கத்துலேயும் கவனமாக இருக்கணும். உடல் எடை மற்றும் தொப்பையை சீக்கிரமாக அதுவும் இயற்கையான முறையில் குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த அமுக்ரான் பொடியை தயார் செஞ்சு சாப்பிட்டுட்டு பாருங்கள், நிச்சயமாக பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கணும்னா ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல ஆரோக்கியமான ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சுக்க Aazhiya சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.